டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நாம் இன்றைய வகுப்பில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் மருது சகோதரர்கள் பற்றிய விவரங்களை இப்போது பார்க்கலாம். அதாவது நாம் கடந்த சில மாதங்களாக டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு பயன்படக்கூடிய பொது அறிவு என்று சொல்லக்கூடிய ஜென்ரல் ஸ்டடீஸ் பகுதியை பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைய வகுப்பில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டில் நடந்த ஆரம்பகால புரட்சிகள் அல்லது கிளர்ச்சிகள் என்ற தலைப்பை பார்த்து வருகிறோம். ஏற்கனவே ஒரு வகுப்பை பார்த்து முடித்திருக்கிறோம். அதில் பூலித்தேவர் மற்றும் வேலுநாச்சியார் அவர்களுடைய விவரங்களை பார்த்திருக்கிறோம். தற்போது இந்த வகுப்பில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் மருது சகோதரர்கள் பற்றிய வரலாற்றை முழுமையாக பார்க்கலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் பிறந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் ஆங்கிலேயரால் தூக்கிலிடப்படும் வரை அவருடைய வரலாற்றை முழுமையாக இப்போது பார்க்கலாம். தனது முப்பதாவது வயதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக, அதாவது ஒரு சிற்றரசராக பொறுப்பேற்கிறார். ஆங்கிலேய கம்பெனி நிர்வாகிகளான ஜேம்ஸ் லண்டன் மற்றும் காலின் ஜாக்சன் என்போர் இவரை அமைதியை விரும்பும் மனம் கொண்டவராகவே கருதினார்கள். ஜாக்சனோடு ஏற்பட்ட ஒரு மோதல். கட்டபொம்மனிடம் இருந்து வசூலிக்க வேண்டிய நிலவரி தொகையானது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வாக்கில் மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பகோடாக்களாக இருந்தது. இவற்றை வசூலிப்பதற்காக ஜாக்சன் என்ற ஆங்கிலேய ஆட்சியர் இராணுவத்தை அனுப்ப முனைந்தபோது மதராஸ் அரசாங்கம் அதற்கு அனுமதி அனுமதி அளிக்க மறுத்தது. இறுதியாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு செப்டம்பர் பத்தொன்பது அன்று அனுமதி அளித்ததன் பேரில் கட்டபொம்மன் ராமநாதபுரத்தில் ஜாக்சனை சந்திக்கிறார். மதராஸ் ஆட்சிக்குழுவின் முன்பாக ஆஜராதல். பாஞ்சாலங்குறிச்சிக்கு திரும்பிய கட்டபொம்மன் ஆட்சியர் ஜாக்சன் தன்னை எவ்வாறெல்லாம் அவமானப்படுத்தினார் என்பதை மதராஸ் ஆட்சிக்குழுவுக்கு தெரியப்படுத்தினார். அக்குழுவில் William Brown, William Oram, John Casamajor ஆகியோர் அடங்கியிருந்தனர். அக்குழுவின் முன்பாக ஆஜராகும்படி கட்டபொம்மனை பணித்தது. இதற்கிடையே சிவசுப்பிரமணியனாரை சிறையிலிருந்து விடுவித்தும் கலெக்டர் ஜாக்சனை பணியிடை நீக்கம் செய்தும் அப்போதைய ஆங்கிலேய ஆளுநர் எட்வர்டு கிளைவ் உத்தரவிட்டார்.
இக்குழுவின் முன்பாக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு டிசம்பர் பதினஞ்சு அன்று கட்டபொம்மன் ஆஜராகி இராமநாதபுரத்தில் நிகழ்ந்தவற்றை விளக்கினார். கட்டபொம்மன் குற்றவாளி அல்ல என்று குழு தீர்மானித்தது. அதன் அடிப்படையில் ஜாக்சன் நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட்டு அவருக்கு இடத்தில் புதிய ஆட்சியாளராக எஸ் ஆர் லூசிங்டன் என்பவர் நியமிக்கப்பட்டார். கட்டபொம்மனும் நிலுவைத் தொகையாக ஆயிரத்தி எண்பது பகோடாக்கள் நீங்கலாக பிற நிலுவைத் தொகையை செலுத்தினார். கட்டபொம்மனும் பாளையக்காரர்களின் கூட்டமைப்பும். அருகாமையில் இருந்த பாளையங்களை உள்ளடக்கிய தென்னிந்திய கூட்டமைப்பை சிவகங்கையின் மருதுபாண்டியர் ஏற்படுத்தினார். மருதுபாண்டியர் அதன் தலைவராக செயல்பட்டார். திருச்சிராப்பள்ளி அறிக்கை தயாரிக்கப்பட்டது. இக்கூட்டமைப்பு கட்டபொம்மனின் ஆர்வத்தை தூண்டியது. மருது சகோதரர்களை கட்டபொம்மன் சந்திப்பதை ஆட்சியர் லூசிங்டன் தடுக்க முயன்றார். அதற்கடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மே மாதத்தில் மதராஸில் இருந்த வெல்லெஸ்ஸி பிரபு திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் மற்றும் மதுரை ஆகிய பகுதிகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படைகளை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டார். படைகளுக்கு மேஜர் பானர்மன் தலைமையேற்றார். திருவிதாங்கூர் படைகளும் பிரிட்டிஷ் படைகளோடு இணைந்தன. கட்டபொம்மனை சரணடைய கோரிய நிபந்தனை ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது செப்டம்பர் ஒன்று அன்று வழங்கப்பட்டது. பானர்மன் ராமலிங்கனாரை தூது அனுப்பி கட்டபொம்மனை சரணடையுமாறு கேட்டுக்கொண்டார். கட்டபொம்மன் சரணடைய மறுத்தார். கோட்டையின் ரகசியங்கள் அனைத்தையும் ராமலிங்கர் சேகரித்தார். இவரது அடி அறிக்கையை அடிப்படையாக கொண்டு பானர்மன் தாக்குதல் உத்திகளை வடிவமைத்தார். கள்ளர்பட்டியில் நடைபெற்ற மோதலில் சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்டார். கட்டபொம்மன் தூக்கிலிடப்படுதல். கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பிச் சென்றார். பிரிட்டிஷ் அவரது தலைக்கு ஒரு வெகுமதியை நிர்ணயித்தனர். எட்டயபுரம் மற்றும் புதுக்கோட்டை அரசர்களால் துரோகம் இழைக்கப்பட்ட கட்டபொம்மன் இறுதியில் பிடிபட்டார். சிவசுப்பிரமணியனார் நாகலாபுரத்தில் செப்டம்பர் பதிமூன்று அன்று தூக்கிலிடப்பட்டார். திருநெல்வேலிக்கு மிக அருகே உள்ள கயத்தாறு கோட்டைக்கு முன்பாக இருந்த புளியமரத்தில் சக பாளையக்காரர்களின் முன்னிலையில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டார்.
இவ்வாறு போற்றுதலுக்கு உரியவராக திகழ்ந்த பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரர் கட்டபொம்மன் வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. அவர் மீது புனையப்பட்ட நாட்டுப்புற பாடல்கள் பலவும் அவரது நினைவை மக்களிடையே உயிர்ப்புடன் தக்க வைத்து கொள்ள உதவுகிறது. அதற்கடுத்து மருது சகோதரர்கள் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். பெரிய மருது என்ற வெள்ளை மருது மற்றும் அவரது தம்பியான சின்ன மருது ஆகிய இருவரும் சிவகங்கை முத்துவடுகநாதரின் திறமையான படைத்தளபதிகள் ஆவர். காளையர் கோவில் போரில் முத்துவடுகநாதர் இறந்த பின் வேலு நாச்சியாருக்கு அரசுரிமையை மீட்டுக் கொடுக்க மருது சகோதரர்கள் அரும்பாடுபட்டனர். பதினெட்டாம் நூற்றாண்டின் கடைசி ஆண்டுகளில் மருது சகோதரர்கள் பிரிட்டிஷாரை எதிர்க்க திட்டமிட்டனர். கட்டபொம்மனின் இறப்பிற்கு பின்னர் அவரது சகோதரர் ஊமத்துரையோடு இணைந்து பணியாற்றினர். மருது சகோதரர்களின் கலகம் அதாவது இரண்டாவது பாளையக்காரர் போர் என்று அழைக்கப்படுகிறது. கட்டபொம்மனின் கலகம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் ஒடுக்கப்பட்ட போதும் ஆயிரத்தி எண்ணூறில் மீண்டும் கலகம் வெடித்தது. பிரிட்டிஷாரின் குறிப்புகளில் இது இரண்டாவது பாளையக்காரர் போர் என்று அழைக்கப்படுகிறது. கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமத்துரையும் செவத்தையாவும் பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பி கமுதியில் பதுங்கியிருப்பதை அறிந்த சின்ன மருது அவர்களை தமது தலைமையிடமான சிறுவயலுக்கு அழைத்துச் சென்றார். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை மிக குறைந்த காலத்தில் மீண்டும் கட்டி முடிக்கப்பட்டது. காலின் மெக்காலே தலைமையிலான பிரிட்டிஷ் படைகள் ஏப்ரலில் மீண்டும் கோட்டையை முற்றுகையிட்டதால் அவர்கள் மருது சகோதரர்களிடம் சிவகங்கையில் அடைக்கலம் கோரினர். தப்பியோடியவர்களை அதாவது ஊமத்துரையும் செவத்தையாவும் ஒப்படைக்கும்படி மருது சகோதரர்கள் வலியுறுத்தப்பட்டனர். ஆனால் அவர்கள் மறுத்துவிட்டார்கள். இதையடுத்து கர்னல் அக்னியும் கர்னல் இன்ஸும் சிவகங்கையை நோக்கி படை நடத்தி சென்றனர். மருது சகோதரர்கள் ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் நாட்டின் விடுதலை முன்னிறுத்திய ஒரு பிரகடனத்தை வெளியிட்டனர். இதுவே திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை என்று அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டு பேரறிக்கை அதாவது திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை என அழைக்கப்படுகிறது.
பிரிட்டிஷாருக்கு எதிராக மண்டல, ஜாதி, சமய, இன வேறுபாடுகளை கடந்து நிற்பதற்காக முதலில் விடுக்கப்பட்ட அறைகூவலே ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டின் பேரறிக்கை ஆகும். அதாவது திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை ஆகும். சிவகங்கையின் வீழ்ச்சி. ஆங்கிலேயர் மே ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் தஞ்சாவூரிலும் திருச்சியிலும் இருந்த கலகக்காரர்களை தாக்கினார்கள். கலகக்காரர்கள் பிரான்மலையிலும் காளையர் கோவிலிலும் தஞ்சம் புகுந்தனர். இராமநாதபுரத்தின் அருகே அமைந்த திருப்பத்தூர் கோட்டையில் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று அக்டோபர் இருபத்தி நாலு அன்று மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டனர். மருது சகோதரர்களின் கலகம் தென்னிந்திய புரட்சி என்று அழைக்கப்படுவதோ தமிழக வரலாற்றில் தனித்துவம் பெற்றதாகவும் கருதப்படுகிறது. கர்நாடக உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு பாளையக்காரர்களின் கலகம் அடக்கப்பட்டதன் விளைவு தமிழகத்தில் இருந்த அனைத்து உள்ளூர் குடித்தலைமையினரின் எண்ணங்களையும் நீர்த்து போக செய்தது. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்றில் ஏற்பட்ட கர்நாடக உடன்படிக்கையின் விதிகளின்படி பிரிட்டிஷார் நேரடியாக தமிழகத்தின் மீது தங்கள் கட்டுப்பாட்டை ஏற்படுத்தியதோடு பாளையக்காரர் முறையும் முடிவுக்கு வந்தது. அதன் அடிப்படையில் அனைத்து கோட்டைகளும் இடிக்கப்பட்டு அவர்களது படைகளும் கலைக்கப்பட்டன. அதற்கடுத்து தீரன் சின்னமலை பற்றி பார்க்கலாம். தீர்த்தகிரி என்ற பெயரோடு பழைய கோட்டை மன்றாடியர் பட்டம் பெற்ற மதிப்புமிகு குடும்பத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் பிறந்த தீரன் சிலம்பு, வில்வித்தை, குதிரையேற்றம் மட்டுமல்லாமல் நவீன போர் முறைகளையும் கற்றுத் தேர்ந்தார். கொங்கு பகுதியில் குடும்ப மற்றும் நிலப்பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குதல் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டு வந்தார். அப்பகுதி மைசூர் சுல்தானின் கட்டுப்பாட்டில் இருந்தது. திப்புவின் திவான் முகமது அலி என்பவரால் வரி வசூலிக்கப்பட்டது. ஒரு முறை திவான் வசூலிக்கப்பட்ட வரி பணத்தோடு மைசூருக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது தீர்த்தகிரி அவரை வழிமறித்து வரி பணம் முழுவதையும் பறித்து கொண்டார். இவர் முகமது அலியிடம் சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையே வரி பணத்தை பிடுக்கிக் கொண்டதாக சுல்தானுக்கு போய் சொல் என்று அறிவுறுத்தினார். அதன் பிறகே தீரன் சின்னமலை என்று அவர் அழைக்கப்படலானார்.
அவமதிப்புக்கு உள்ளான திவான் சின்னமலையை தாக்க படையை அனுப்பினார். இரு படைகளும் நொய்யல் ஆற்றங்கரையில் மோதி கொண்டன. அதில் சின்னமலையே வெற்றி பெற்றார். பிரெஞ்சுக்காரர்களால் பயிற்சி அளிக்கப்பட்ட தீரன் கொங்கு மண்டலத்தைச் சார்ந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்களோடு திப்புவுடன் இணைந்து பிரிட்டிஷாருக்கு எதிராக சண்டையிட்டார். திப்புவின் இறப்புக்கு பிறகு ஒரு கோட்டை எழுப்பிய தீரன் சின்னமலை அவ்விடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். எனவே அவ்விடம் ஓடாநிலை என்று அழைக்கப்படுகிறது. அவர் பிடிபடாமல் இருப்பதற்காக கொரில்லா போர் முறைகளை கையாண்டார். இறுதியாக அவரையும் அவர் சகோதரர்களையும் கைது செய்த ஆங்கிலேயர்கள் அவர்களை சங்ககிரியில் சிறை வைத்தனர். ஆங்கிலேய ஆட்சியை ஏற்க வற்புறுத்தப்பட்ட போது அவர்கள் அதற்கு இணங்க மறுத்தனர். அதனால் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு சங்ககிரி கோட்டையின் உச்சியில் அவர்கள் தூக்கிலிடப்பட்டனர். அதாவது தீரன் சின்னமலை மற்றும் அவருடைய சகோதரர்கள் சங்ககிரி கோட்டையின் உச்சியில் தூக்கிலிடப்பட்டனர். இவ்வாறாக தமிழக வரலாற்றில் ஆரம்ப காலத்தில் புரட்சி ஏற்படுத்தியவர்கள் ஆங்கிலேய அரசாங்கத்தால் கடுமையாக ஒடுக்கப்பட்டனர். இந்த வகுப்பில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் மருது சகோதரர்கள், அதற்கடுத்து தீரன் சின்னமலை ஆகிய வரலாற்று வீரர்களின், அதாவது சுதந்திர போராட்ட வீரர்களின் வரலாறு மற்றும் அவருடைய போராட்டங்களை பற்றி பார்த்து இருக்கிறோம். அடுத்து வரும் வீடியோவில் வேலூர் புரட்சி எப்படி ஏற்பட்டது, அது எவ்வாறெல்லாம் ஒடுக்கப்பட்டது, அது நாட்டில் எவ்விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை பற்றிய முழுமையான விவரங்களை பார்க்கலாம். இதற்கு முன்பாக ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக தொடக்க கால தமிழ்நாட்டில் ஏற்படுத்தப்பட்ட புரட்சிகள் அல்லது கிளர்ச்சிகள் பகுதியை பற்றிய இரண்டு வீடியோக்கள் பார்த்திருக்கிறோம். அந்த தலைப்பில் இன்னும் ஒரு வகுப்பு பார்க்க இருக்கிறோம். பார்க்காதவர்கள் நம்முடைய யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது, பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. இது டிஎன்பிஎஸ்சி தேர்வில் தவிர்க்க முடியாத ஒரு பகுதி. அதாவது ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அல்லது புரட்சிகள் என்ற தலைப்பு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பு. இதிலிருந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கண்டிப்பாக ஒரு சில கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அது எந்த தேர்வாக இருந்தாலும் சரி. அதனால்தான் அதனுடைய முக்கியத்துவம் கருதி இந்த தலைப்பை பார்த்து வருகிறோம் நண்பர்களே. பார்க்காதவர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். அடுத்த வகுப்பில் வேலூர் புரட்சி பற்றிய முழுமையான விவரங்களை பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.